Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கேர்ள் பொம்மை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் பார்ட் ஒன்னில் உடம்போட பகுதி போட்டு முடிச்சுட்டு மேலே பத்து மணி வச்சு கோதுமை மணி பத்து மணி வச்சு ஒரு லைன் போட்டோம். அதே பத்து மணி வச்சு கீழே ரெண்டு ரெண்டு மணி கோர்த்து ஒரு லைன் போட்டோம். அதுக்கப்புறம் இருபது இருபது மணியில் ஆறு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஏழாவது லைனில் ரெண்டு ரெண்டு மணி வைக்கணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ரெண்டு மணிலையும் தனித்தனியாக ஒரு ஒரு மணியில் இந்த மாதிரி போட சொல்லியிருந்தேன். லாஸ்ட் லைன் இதுவும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டு முடிச்சிட்டேன். இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ இந்த லாஸ்ட் லைனில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிப் பண்ணிக்கணுன்னா இன்னொரு லைன் ஒயர் கொடுக்கணும். நான் இதில் ரெண்டு லைன் இன்னொரு லைன் எக்ஸ்ட்ரா ஒயர் கொடுத்து போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி இதில் போடலை, உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு லைன் நம்ம ஏற்கனவே போட்டோம், அதோட விட்டுருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு லைன் ஒயர் எடுத்து இப்படியே ஒயர் இப்படி கோத்துட்டு நாட் போட்டுருங்க. ஏற்கனவே நம்ம ஒயர் எடுத்து ஒரு ரெண்டு லைன் போட்டோம் இல்லைங்களா, அது இல்லாமல் ஒரு அஞ்சடி, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சடி எடுத்து போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் ஒரு மூணு அடி ஒயர் எடுத்து போட்டிருக்கேன். போட்டு நீங்களும் முடிச்சிட்ருப்பீங்க. இதே போல் ஒயரை உள்ளே விட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். இது போல் ஸ்ட்ரிப்பாக நல்லாயிருக்கும், வளைவாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதை காமிக்கிறதுக்காக இன்னொரு லைன் ஒயர் எடுத்து நான் நாட் போடலை. இப்படி தோராயமாகவே வச்சுக்கிங்க. ஒரு ஒன்றரை அடி ஒயர் எடுத்திங்கனாலே போதும். இதில் ஒரு லைன் விட்டு நீங்கள் நாட் போட்டுக்கலாம் கீழ் லைனில். அதுக்கடுத்து நம்ம இந்த ஒரு சைடு கை நான் போட்டுட்டேன். ஒரு சைடு உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். நம்ம எப்படி ஒன்றாலும் வச்சுக்கலாம். இப்படி திருப்பிட்டு இது கை வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி போட்டு காமிக்கிறேன். இந்த மேலே இருக்க இந்த நாலு மணியில் தான் போட போகிறோம். கீழே வந்து இந்த பூவில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மணியில் இந்த சைடில் இருக்கிற இந்த கீழே இருக்க இந்த மணியில் அந்த கையை ஜாயின் பண்ண போகிறோம். மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க.
இந்த சைடில் நாலு பூ இருக்குது இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு நாலு மணியில் தான் நாலு மணி பூ போட போகிறோம். மூணு அடி ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் மூணு அளவு. மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த நாலு மணியில் எந்த மணியில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னும் நாலு பூ போடுங்க. அஞ்சு பூ போடணும். கீழவும் அஞ்சு பூ வரும், மேலேயும் அஞ்சு பூ வரும். இது மேலே இந்த ட்ரெஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. ஒரு பூ போட்டுட்டோம். இன்னும் நாலு பூ போடுங்க. இன்னும் நாலு பூ போடுங்க. போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது. இப்படி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடாது. இப்படி திருப்பி அஞ்சு பூ போடணும். நீங்கள் இந்த நாலு பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படி சைடில் திருப்பும் போது நான் காமிக்கிறேன். நீங்கள் நாலு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அஞ்சு பூ போட சொல்லியிருந்தேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன். நாலு பூ உங்களை போட சொல்லியிருந்தேன். போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் ஒயருங்களை இந்த சைடில் இருக்கிற மணியில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த நாலு மணியும் தனித்தனியாக இருக்கும் பூ. இதில் சேர்ந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒயரை இந்த கீழ் சைடில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அதுக்கடுத்து இந்த நாலு மணியில் தான், கீழே இருக்க நாலு மணியில் ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, கீழே இருக்க நாலு மணியில் அஞ்சு மணி அஞ்சு பூ போட்டு இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மணியில் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேபியோட இந்த கையில் ட்ரெஸ்ஸோட கிளாத் இங்கே வச்சிடலாம். இதை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுட்டு வரணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த இந்த பேபியோட கைக்கு ட்ரெஸ்ஸு போட மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் இப்படி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும்.
மேலே ஒரு க்ரீன் கலர், இந்த சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர். சாரி, பேபியோட இந்த கையில் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். இதை போட்டு வச்சுட்டு தான் நம்ம இந்த பாதி கையை இப்படி ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டோம்னா இது போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். உள்ளெல்லாம் போயிட்டு ஒயர் வச்சு அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் இதை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் இந்த கையை இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர் மணி கோத்துருக்கேன். இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரில், சாரி ரைட் சைடு ஒயரில் ஒரு திலகம் மணி கோக்கணும். இதில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அதாவது அந்த கூர் பகுதி ஒரே சைடாக வரணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் மணி கோக்கணும். ஒரு திலகம் மணி கோக்கணும். அதாவது கோதுமை மணி. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. திலகமணி, கோதுமை மணி, சங்கு மணி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி மாடலில் இருக்கிறதுனால. லெஃப்ட் சைடு ஒயரை இந்த க்ரீன் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு பூ போட்டிருக்கோம். அதாவது மூணு மணி க்ரீன் கலர் மணி மூணு மணி வந்திருக்கு. ஆறு மணி வரணும். இன்னும் மூணு மணி வரணும். அதாவது இன்னும் மூணு பூ போடுங்க. ரைட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். நடுவில் ஒரு திலகம் மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ஆறு மணி க்ரீன் கலர் வரணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு பூ நம் மூணு மணி வச்சிட்டோம். இன்னும் மூணு மணி வச்சு போட்டுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
அஞ்சு பூ போட சொல்லியிருந்தேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன், நாலு பூ உங்களை போட சொல்லியிருந்தேன். போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் ஒயருங்களை இந்த சைடில் இருக்கிற மணியில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த நாலு மணியும் தனித்தனியாக இருக்கும் பூ. இதில் சேர்ந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒயரை இந்த கீழ் சைடில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அதுக்கடுத்து இந்த நாலு மணியில் தான், கீழே இருக்க நாலு மணியில் ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, கீழே இருக்க நாலு மணியில் அஞ்சு மணி அஞ்சு பூ போட்டு இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மணியில் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேபியோட இந்த கையில் ட்ரெஸ்ஸோட கிளாத் இங்கே வச்சிடலாம். இதை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுட்டு வரணும். புரியும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.